டேய், என்னடா தாக்கா தீக்கா உட்கார மாட்டீங்க?
டேய்,
பேசாதே, சைலண்ட் சைலண்ட், பேசாதே பேசாதே.
சைலன்ஸ் சைலன்ஸ், பேசாதே பேசாதே, கெட்டிக்காரன் பேசாதே.
ஆ ஆஹா, கெட்டிக்காரன் பேசலாம், காலையில புட்டி டீ கூட கிடைக்காது.
எங்கிட்ட போற போடா.
வாங்கய்யா வாங்கய்யா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆஹா,
அந்த நாராயண விளையாட்டெல்லாம்
நாராயணன் விளையாட்டெல்லாம்
அந்த நாரத முனிவன் கேட்டு,
நாரதன் முனிவன் கேட்டு
அந்த நாராயண கவிதை செய்தார்.
நாராயண கவிதை செய்தார்.
அறிந்தவர் வால்மீகி என்பார்.
அருந்தவாமியே என்பார்.
அந்த சீரணி சோழ நாட்டில்
சீரணி சோழ நாட்டில்
அங்க சேரெழுந்தூரில் வாழும்
சேரந்தூரில் வாழ
காரண குடையோன் கம்பன் இதை கவியினால் தமிட்டாரே.
கவியினால் தமிழிட்டாரு.
நாரணன் விளையாட்டெல்லாம் வந்து என்ன நாரதன் இருக்காரு.
சரிதான். சரிங்க.
நாரதனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கழகத்தை செய்யலன்னா தலை 16,000 சுக்குலா போயிடும்.
செய்யலன்னா ஐயோ,
அது தக்கம் கொடுத்த சாபம். அது ஆமா.
தக்கன் கொடுத்த சாபம். சரிங்க.
அப்படியே கழகம் கிடைக்கல. மறுபடியும் தக்கன நாரதன் கேக்குறார், ஐயா எனக்கு சாபத்தை நீ கொடுத்திய, ஒரு நாளைக்கு ஒரு கழகம் செய்யணும்னு சொன்னிய,
கொடுத்திய, பேசாதானே
ஒரு நாளைக்கு ஒரு கழகத்தை நீ செய்யணும்னு சொன்னிய, அப்படியே எனக்கு கழகம் கிடைக்கலன்னா நான் எப்படி நான் பொழைக்கிறது, இந்த உலகத்துல நான் எப்படி உயிரோட வாழறது அப்படின்னு கேட்டார்.
சொன்னிய, கிடைக்கலன்னா அது சரி, உயிரோட இருக்கிறது சரி.
அப்ப தக்கா என்ன சொல்றாரு, அப்பா உனக்கு கழகம் கிடைக்கலன்னா ஒரு புத்தாங்கன்னு இருக்கும், உயரமா தள்ளி இருக்கு இல்லையா, அந்த புத்தாங்கன்ல வாய வச்சுக்கின்னு நீ என்ன எங்க எதை பார்த்துட்டு வந்தியோ அங்க சொல்லிக்கணும்.
சரிதான். ஓ சரிதான் சரிதான்.
அப்பா அன்னைக்கு நீ போச்சுக்குவ அப்படின்னு சொல்லிட்டார் தக்கன்.
சரி.
அப்ப அதனால வேண்டி இவர் என்ன பண்றது, தினந்தோறும் வைகுந்தம் போறது.
சரி.
யாரு?
நாரதன்.
ஆமா, தாத்தா இல்லையா, சின்ன தாத்தா பகவான் அவர் காலில் போய் வணங்கிட்டு அப்புறம் தான் மறுபடியும் அவர் கழகத்தை துவங்க போவார்.
அது சரி. வைகுந்த வாசன் பகவான் துவங்க போகுது.
ஆமா.
சரி.
ஒரு நாள் என்ற வேலையில அங்க போறாரு.
சரி.
கதவு ஒரு கழிச்சு இருக்குது. தேவரெல்லாம் ஒன்னா கூடி நிற்கிறாங்க.
உள்ள ரகசியம் பேசுறாங்க, தேவ ரகசியம்.
ஆமா ஆமா. அந்த நாராயண விளையாட்டெல்லாம்
நாராயணன் விளையாட்டெல்லாம்
இந்த நாரத முனிவன் கேட்டு,
நாரத முனிவன் கேட்டு
அவர் என்ன சொல்றாரு, இந்த தேவ ரகசியத்துல என்ன பேசுறாங்க, முதல் யுகம் கிரேதா யுகம் முடிஞ்சு போச்சு.
என்ன பேசுறாங்க? சரி.
இரண்டாவது யுகம் திரேதா யுகத்தை நாம எப்படி யாரு நாங்க என்னென்ன வேலை செய்வது?
திரேதா யுகத்தில
நான் வந்து அயோத்தியாபுரியில தசரத சக்கரவர்த்திக்கு நான் மகனா பிறக்க போறேன், இந்த ராவண சம்ஹாரத்தை முடிக்க போறேன் அப்படின்னு இந்த
சரி பிறக்க போறேன், சரிதான் உள்ள ரகசியமா பேசிக்கிறாங்க.
ராமாயணத்துல கதையை பூரா சொல்லிட்டாங்க.
சரிதான்.
அத நாரதம் பார்த்தா, ஆமா, காதத்தை வாங்கிக்கின்னு, ஆஹா இத வசமான கழகம் நமக்கு மாட்டிக்கிச்சு, இப்ப யாருக்கிட்டா போல சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு அப்ப வந்து லகுவா பகவானுடைய காலில் தொட்டு வணங்கிட்டு
பார்த்தார். சரிதான், சொல்லணும் தெரியாதவங்க மாதிரி உள்ள போய் வணக்கம் தாத்தான்ட்டு சரி.
சும்மா ஊழகம் போட்டு நாரதம் சொல்லிட்டான். போய் பார்த்தா யாருக்கிட்ட இந்த விஷயத்தை சொல்றது, ஆடு மாடு மேய்க்கிற பசங்க கிட்டயா சொல்ல முடியும், இது பெரிய விஷயமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி வளைச்சு பார்க்கும்போது ஒரு புத்தாங்கன்னு ஒண்ணு இருக்குது.
சொல்ல முடியாது. ஆமா ஆமா. சரிதான்.
அந்த புத்தாங்கல்ல வாய வச்சுக்கின்னு இந்த கழகத்தை பூரா இந்த ராமாயணத்தை பூரா சொல்றாரு.
சரிதான் சொல்லுகிறார்.
அப்படி சொல்லக்கூடிய நேரத்துல அந்த புத்தாங்கன்னு சாதாரண புத்தாங்கன்னு இல்ல, அது உள்ள வால்மீகி ரிஷி தவம் செய்கிறாரு.
எப்படிங்க?
அவர் தவம் செய்யும் போது உள்ள புத்தாங்கல் உள்ள அவர் இறங்கல, உட்கார்ந்து தவம் செய்யும் போது சுத்தீரம் புத்தா வளர்ந்து மேல வந்து மூழ்கிச்சு.
இல்ல, வளர்ந்து மூடிக்கிச்சு.
ஆமா. அவர் எழுத்தாணியும் ஓலைச்சுவடியும் கையில வர வச்சு அப்படியே நாரதம் சொன்னதை பூரா எழுதிட்டாரு.
சொல்ல சொல்ல உள்ள எழுதுனாரு ராமாயண கதைய.
ஆமா.
சரி.
எப்படி எழுதுறாரு?
எப்படி?
கிரந்தக மொழி.
சரிதான்.
ஐயருங்கெல்லாம் பேசுறாங்களே சமஸ்கிருதை, அந்த மொழியில அவர் எழுதிட்டார்.
இந்த பிராமணர் பேசுவாங்களா? சரிதான்.
அப்படி எழுத உடனே அந்த சீரணி சோழ நாட்டில்,
சீரணி சோழ நாட்டில்,
அந்த சேரழுந்தூரில் வாழும்,
சேரனந்தூரில் வாழும்
அந்த கரண குடையோன் கம்பன் இதை கவியினால் தமிழிட்டானே.
சரிதான். கவியினால் தமிழிட்டாரே
இது மாடு மக்களுக்கு விளங்காதே என்று என்ன தண்டபாணியே பஞ்சாயத்து வச்சுக்கிறேன்.
என்று சரிதான்.
மாடு மக்களுக்கு இது தெரியாத அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்ல எழுதணும்.
தெரியாது எழுதணும்.
இவங்க எழுதுனது வால்மீகி ராமாயணம், அவர் எழுதுனது கம்பராமாயணம்.
ஆமா. கம்பராமாயணம்.
ஆமா, தமிழ்ல எழுதணும் சொல்லி அவர் என்ன பண்ணுவாரு, கம்பருக்கு என்ன வேலை, பகல் பூரா தறி அடிக்கிற வேலை, துணி நெய்யறது, இரவு நேரத்துல உட்காந்து எழுதுறது.
சரி. சரிங்க. எழுதுறது.
எழுதின உடனே அவங்க அந்த அம்மா இருக்கிறாங்களே, கம்பருடைய மனைவி, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சொம்புல எண்ணெய், ஏன்னா அந்த காமாட்சி அம்மாவுக்கு வெறி வெறி எரியணுமே, இப்பதானே கரண்ட் விளக்காகி போச்சு.
மனைவி, எரிஞ்சுக்கிட்டு இருக்குதா இல்ல? ஆமா
அப்ப காமாட்சி அம்மாவுக்கு கொளுத்தி வச்சிருவாங்க.
ஆமா.
அதுக்கு ஒரு சொம்புல எண்ணெய், இவர் தண்ணி தாகம் எடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு ஒரு சொம்புல தண்ணி, பக்கத்துல விசிறு மட்டை, இதெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டு அந்த அம்மா பொறுத்துக்குவாங்க.
தண்ணி, சரிதான்.
இவர் ராமாயணத்தை எழுதினே இருப்பாரு.
சரி.
விளக்கு பத்தின்னு போச்சுன்னா இது மேலதான் சிந்தனை இருக்கும்.
ஆமா.
இந்த பீசாய் பக்கமா எடுத்து இந்த விளக்குல எண்ணெயை ஊத்திக்கின்னு இப்படியா ஏறி வச்சுட்டு எழுதின்னு இருந்தாரு.
ஊத்திக்கிட்டு. சரிதான். சரிதான்.
அப்படி எழுதின்னு இருக்கக்கூடிய நேரத்துல ஆமா வெடிஞ்சு காலையில சுபம் சுபம்னு போட்டாரு.
நேரத்திலே
முடிஞ்சு போச்சு, ராமாயணத்தை எழுதி முடிச்சாச்சு.
சரி.
போட்ட உடனே இந்த விளக்கு டப்புன்னு நின்று போச்சு.
ஐயோ.
என்னடா உள்ள அந்த விளக்கு தானா நிக்குத அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தாரு.
சரியா.
ராத்திரி அவர் ஊத்துனது பூரா வெறும் தண்ணி தான் ஊத்திக்கிறாரு.
ஓ, குடிக்க தண்ணி வச்சிருந்தாங்களா, பச்சை தண்ணி, இதை தான் எடுத்து எடுத்து அந்த விளக்குல ஊத்திருக்காரு.
அதை தான் எடுத்து ஊத்திக்கிறாரு. இந்த எண்ணெய் வச்சது எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. அதான் ராமாயணத்துடைய பவர்.
சரிங்க.
பகவான் 10 அவதாரம் எடுத்துக்கிறாரு. இந்த 10 அவதாரத்துல ராமாயணத்துடைய பவர் தனி.
சரி. சரிங்க.
ராமான்னு சொன்னா எந்த வினையும் தானா விலகி போகும்.
எவனும் அணைக்க மாட்டான்.
ஆமா, அதனால வேண்டி நீ வந்திய, உன் பேர் என்ன, ஊர் என்ன சொல்லு.
சரிங்க. சரி. ஒடியா.
ஐயா, தேசங்கள் தோறும் பாஷைகள் வேற.
ஆஹா, எப்படி எப்படி எப்படி?
ஒரு நாட்டுக்கு சென்றால் கெட்டிக்காரன் வந்து விட்டார்.
ஆஹா, கெட்டியக்காரன் வந்து விட்டார். ஆஹா, ஆமா, ஓ, ஒரு நாட்டுக்கு போனா பக்குன்னு வந்துட்டார்.
ஒரு நாட்டுக்கு போனால் பப்புன் வந்து விட்டார். பக்குன்னு வந்து ஏந்திரிச்சு வந்துட்டாரு.
சரி, பொறுமையா கொடுத்தா வா.
கடலூர்ல இருந்து பாண்டி பக்கம் கூத்தாடுறோம்னா எனக்கு தொப்ப கூத்தாடின்னு பேரு.
ஆஹா, ஓஹோ, இந்த ஊர்ல உனக்கு என்ன பேரு?
அப்படி கெட்டிக்காரன்னு பேரு.
கெட்டியக்காரன், சபை அலங்காரன்.
ஆமா ஆமா,
அதனால வேண்டி நீ என்ன பண்ற, சின்ன சின்ன பசங்க எல்லாம் படுத்துன்னு தூங்கிடும்.
சரிங்க.
நீ ஒன்ன பாக்கத்தோட சரி.
சரிங்க.
ஆ
எங்கெல்லாம் நாங்க வேஷம் கட்டி வரும்போது அரியா அரியா பசங்க படுத்து தூங்கிடும்.
ஆமா ஆமா.
அது பொழுதுக்கு இருந்து நான் ஆட்டம் பார்க்க போறேன் ஆட்டம் பார்க்க போறேன், சாப்பிட்றது கூட இல்லை.
ஆமா ஆமா.
அவங்க அம்மா கூப்பிடுவாங்க, நான் ஆட்டம் பார்க்க போறேன்.
ஆ ஆமா ஆமா.
இப்படி எல்லாம் வைராக்கியம் வச்சிருந்து ஒன்ன பாக்குறதோட சரி.
இருந்து ஆமா.
அப்ப நாங்க வரும்போது மத்தியானம் அடிச்சுட்டு படுத்து தூங்கிட்டு வாங்க.
கருப்புறாரா கருப்புறாரா காலை ரெண்டி பரப்புறாரா.
ஆமா ஆமா.
காலை பரப்பியும். நீங்க வந்தீங்கன்னா
நீ என்ன பண்ற, அவன் அப்படியே கூட தூங்கிட்டான் தப்பி தவறி.
சரி.
உன் மேல என்ன கிட்ட போய் உக்காந்துன்னு தட்டி தட்டி எழுப்பணும்.
என்ன எதை எழுப்பணும்?
ஐயோ ஆள ஏந்திரா, சூர வேஷம் வருது பாடுறா, பொன் வேஷம் வருது பாடுறா அப்படின்னு தட்டி தட்டி எழுப்பணும்.
சரிதான். சரிங்க.
இதான் உன் வேலை இன்னைக்கு. சரி, அப்படி ஆனால் எந்நாட்டுக்கும் பொன்னாடாக வாய்க்கும்படியான, ஆமா, திருக்கோளூர் தாலுக்காவை சேர்ந்த டி புதுப்பாளையம் மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய அண்ணா நகரில் இருக்கக்கூடிய சக்தி ஒன்று சமயம் 16 என்று சொல்லக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்காக வேண்டி ஆலயத்தை ஏற்படுத்தி நூதன கும்பாபிஷேகம் நடத்தி முதல்ல கும்பாபிஷேகம் வந்து முதல்ல ஆடணும்.
வாய்க்கும்படியான, சரிதான். டி புதுப்பாளையம் அண்ணா நகரில் இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய வேண்டி நடத்தி ஆமாங்க.
ஆஹா, அப்ப பனிக்காலம். அதனால நிறைவு நாள் 48 நாள் மண்டல பூஜை முடிந்து நிறைவு நாள்.
ஓ முடிந்து
இதெல்லாம் பெண்களுடைய மனசுல பூந்து என்ன இது நமக்கு வந்து கும்பாபிஷேகம் நடத்தணுமே, மண்டல பூஜை நடத்தணுமே, முடிஞ்சு போச்சு, ஒரு கூத்து வச்சா என்ன அப்புறம் திடுக்குன்னு உதயமாயிட்டு அந்த அம்மா.
சரிதான். நடத்தணுமா, ஆஹா. சரிதான்.
ஆஹா, இது பிரமாசமா வந்து பாக்குது.
சரிதான்.
அதனால அனைத்து பேர்களும் ஒன்றாக சேர்ந்து பலதுளி பெருவெள்ளம் என்று சொல்லும்படியான அவங்கவுங்க கையில் இருக்கக்கூடிய நன்கொடையை கொடுத்து சீரும் சிறப்புமாக நடத்த வேண்டுமே என்று நாங்க நாடக நடிகர் ஆட்டக்காரர்
சேர்த்து சொல்லக்கூடிய கொடுத்து என்று எப்பயும் வர நடிகர் நீங்க ரெண்டு பேர் தான்.
அதேதான் மீதிலாம்
நாங்க மூணு பேரோட சேர்த்தான் ஏரி வேலையில கணக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்தானுலாம் வேலை முடிஞ்சு போச்சு.
அது வராது. இப்பெல்லாம் ஓடிவிடும் ஓடிடும்.
ஆள் வந்துட்டானா வேலை முடிஞ்சுது.
ஆஹா, சரி, அப்படியானால் நான் முந்தி முதலாக நாடகத்தை துவக்க வேண்டும் என்று சொன்னால், ஆமாம், அது அங்காள பரமேஸ்வரி காலில் போய் ஊந்து கும்பிட்டு பாரு.
சரிங்க. வேண்டுமானால் சரி.
ஏந்திரா, நல்லா இருப்பா, வந்து வாயை திறந்து பேசுமா, நமக்கு மறைமுகமாக.
பேசாதீங்க. மறைமுகமா இருந்து காட்சி கொடுக்கக்கூடிய தெய்வம்.
ஆமா, இதெல்லாம் பேசக்கூடிய தெய்வம்.
சரி.
இவங்கள் தாய் தந்தையாக நினைத்து இவருடைய ஆசீர்வாதம் பெற்று மறுபடியும் விநாயகப் பெருமானை வணங்கி நாடகம் சொல்லலாம்.
நினைத்து வணங்கினால் பிறகு நாடகம்.
நாடகம் மாத்திரை இருக்குது, நாடகம் மாத்திரை இருக்குது. எழுதி இருந்தார் உட்காந்து.
தந்தை உங்களுக்கு வணக்கம். ஐயா உங்களுக்கு வணக்கம்.
அன்னைக்கு கம்பக்கால அடிச்ச மோளம் இல்லை, இது திருவண்ணாமலை.
ஆஹா.
அம்பாள் உலகக்கூடிய சக்தி ஒன்று சமயம்
ஆமா.
தான் தெரியுது.
அறையாறு என்று சொல்லக்கூடிய அங்காள பரமேஸ்வருடைய மாத்திருக்கும், கிராம தேவனுடைய மாத்திருக்கும், நாட்டாண்மை மணியம் பிரசிடண்ட், ஊராட்சி மன்ற தலைவர், வாரடு நம்பர்கள், இன்று விழா குழு தலைவர்கள், அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், நமது நாடகத்தை கண்டுகளிக்க வந்த உள்ளூர் வாசிகளுக்கும், வெளியூர் வாசிகளுக்கும், வருங்கால வாலிபர்களுக்கும், தாய்மார்களுக்கும், நாடக நண்பருக்கும் உங்களுக்கு மணிநேரம்
ஆஹா. ஆமா. நல்லது. ஆஹா. ஆஹா. ஆமா. ஆஹா. நல்லது. ஆஹா. ஆமா. சரியப்பா. நல்லது. ஆஹா. ஆமா. கோடான கோடி வணக்கம். அடுத்தபடியாக மாட்டுக்கோன் தங்கை மதுரை விட்டு தில்லை நகர் ஆட்டக்காரனுக்கு பெண்ணாகினாள்.
தங்கை பெண்டாகினால் ஆமா
கேட்டிலையோ பெண்ணே கொட்டி மறிக்க ஒரு கோட்டான பெற்றெடுத்தாள்.
போட்டியான பெற்றெடுத்தார்.
யானை முகம் கொண்ட விநாயக பெருமானை வணங்கினார்.
வணங்கினால் சரிங்க.
நல்லா இருக்கும் கூத்து.
ஆடியன் சொல்லுதான்.
யானை முகத்தோனே காண வழித்தோனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. குலாநிதிய குருவே சரணம். குறைகள் யாவும்
ஆஹா.
ஓம் என்று சொல்ல முடியாத விநாயகர் பெருமாளை தோத்திரம் செய்து விட்டோம்.
ஆமா. ஆஹா.
கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு.
கையளவு. ஆமா.
குற்ற கிழமைகள் ஓதிக்கொண்டிருக்கிறாங்களாம்.
ஆஹா.
மெத்தவே வீண் பத்தியம் பேசாத.
பேச வேண்டாம்.
நாம என்ன படிச்சிருக்கோம்?
சரி.
கலைவாணியே என்ன படிச்சுக்கிட்டு இருக்காங்களாம்.
ஆமா.
கலைவாணியை பணிந்து பிறகு நாடகம்.
பணிந்து ஆஹா.
கல்யாணி கமலவாணி எங்களை காப்பாற்ற வேணும் தாயே. ஐயா, வடகுடி தெத்தெல்லாம் வணங்கிவிட்டோம்.
ஆஹா. ஆமா.
வாத்தியார் நாடகம் தெரிவிப்பார்.
அப்பா, எல்லாம் வல்ல இறைவனாக வாய்க்கக்கூடிய திருமலையான் திரு அருளால் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் இருக்கிறதே, சிவபுராணத்திலே ஒரு பகுதியாக வாய்க்கக்கூடிய
வாய்க்கும்படியான சிவபுராணத்தில் ஒரு பாகமா இருக்கக்கூடிய ரேணுக சம்மாரம் என்னும் ஓ, உடல் மாரியம்மன் மகத்துவம்.
ரேணுக சம்மாரம் என்னும் உடல் மாரியம்மன் மகத்துவம். ஊர்ல இல்ல கோயில் கட்டுறாங்களே, மாரியாத்தா கோயில், மாரியாத்தா கோயில், மாரின்னு பேர் எப்படி வந்தது?
ஆமா. எப்படி வந்தது?
அந்த ஈஸ்வரி அம்மனுக்கு மாரின்னு எப்படி பேர் வந்தது?
வந்தது.
இந்த நாடகத்துல தெரியும்.
சரிதான்.
என்ன நாடகம்? ஆஹா, ரேணுக சம்மாரம் என்னும் உடல் மாரியம்மன் மகத்துவம்.
ரேணுகா சம்மாரம் என்னும் உடல் மாறி மகத்துவம்.
ஆமா. இந்த நாடகத்திற்கு கதாநாயகராக வாய்க்கக்கூடிய ஆஹா ஆஹா கண்ணமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய காதிப மகாராஜ் வருகிறார்.
சரிதான். காதிப பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய வருகிறார்.
அவரை கொண்டு காட்டுவோம்.